முழங்கால் முழங்கால் உடஞ்சி இந்த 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 நேரம் தேஞ்சு போயிரு, இந்த நேரம் தேஞ்சு போயிரு.
லாஸ்ட் வேறு வேலையில் போயா. லாஸ்ட் மேட்ச்சு மேடையில் யாரும்
இந்த கழுத்து நேரத்துக்கு முடிஞ்சு வீட்டுக்கு போகுதானே
ஆ ஆ
இல்லை, அவர் கை காமிச்சா ஒருத்தர் லாஸ்ட் அது மேடையில் கை காமிச்சுன்னா ஒருத்தர் லாஸ்ட் மேட்ச் லாஸ்ட் மேட்ச்.
மூஞ்சி வச்சு நடக்க முடியாது. ஏன்னா கால் முழங்கால் முழங்கால் உச்சியில் காயமாக இந்த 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 நேரம் காயமாகி போயிடும். மெயினாக ரெண்டு இடங்க இந்த பக்கம் காயமாயிடும்.
லாஸ்ட் என்ன மேட்ச் இருக்குது? இன்னும் அஞ்சு மேட்ச் இருக்கு.
அந்த பேஷன் வீட்டுக்கு போகுதானே ஒன்றும் தெரியாது.
அஞ்சுல நாலாவது நடக்கும்.
வீட்டுக்கு போய் படு படுத்து எந்திரிச்சு போய்
பையன் பத்தே முக்கால் தான் இருக்கு. மேட்ச் முடிஞ்சுட்டா நைட்டு சீக்கிரம் முடியும்.
தொண்டி அடிச்சு
ஆனால் வெயில் பாவம் ஆடக்கூடாது.
இது எப்படி எடுத்துருவாங்க?
நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆனால் கூட பரவாயில்ல. எட்டு மணிக்கு முடிக்கணும்லாம் அவசியம் இல்லை.
அதெல்லாம் நல்லது.
பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் நடத்த முடியாது.
நம்ம விடிய விடியல உட்காந்துருக்கோம்.
அதுதான் அது இது பரவாயில்லைங்க. பதினோரு மணி பன்னெண்டு மணிங்கிறது நான் கரெக்டாக நார்மலான டைம். போன வாரம் ரெண்டு மணி ஆயிடுச்சு. கரெக்டாக அப்படி இப்படி உருண்டு ஓடி
மதுரை எண்பது கிலோமீட்டர் இருக்கு, வண்டியில் போகணும்.
வலி எடுத்துருச்சு.
கோமால நின்றுட்டு தானே
போகும்போது துண்டை விரிச்சு போட்டுருக்காங்க. அங்கே பாரு, அவரால் நடக்க முடியல. இந்த வெயில்ல பிள்ளைகளை ஆட விட்டுட்டு இருக்காரு. கீழே ஓட்டு இழுக்கும் போது எப்படி தெரியுமா அப்படியே எரியும். டேபிள்ல நிறைய பேர் உட்காராதீங்கண்ணா, கமுத்து விட்றாதீங்க. கட்டலை சும்மா தான் வச்சிருக்குது.
ஆமாங்க, அதுக்கு ஆதரவு கொடுக்காம தள்ளி விடுங்க.
ஆமா, சும்மா தான் வச்சிருக்குது, கட்டலை இழுத்து.
ஆமாம் ஆமாம்
அதான் சேர்த்து கட்டியிருந்தா கூட ஸ்ட்ராங்காக இருக்கும்.
இருபத்தஞ்சா என்ன சார் மொத்தமாக ஒன்றால்
ஆமாம். வீடியோவோட கணக்கில் தான் ஓடிட்டு இருக்குது. அது அதுக்கெல்லாம் வெயிட் கொடுத்துறாதீங்க.
வேண்டாம்.
ஆமாங்க.
பேட்டரி எவ்வளோ இருக்கு?
இருபத்தஞ்சு
இந்த பேட்ச் முடிஞ்சு மாற்றிக்க.
கொஞ்சம்.
கூட வர்றவங்க
ம்.
இன்னும் எத்தனை மேட்ச்? இன்னும் நாலு மேட்ச் இருக்கு. இது ஏழாவது.
இது ஏபி ஆடாதுன்னு நினைக்கிறேன்.
நாலு மேட்ச் இது இல்லாமல்
ஏபி ஆடலைன்னா நான்
நாலு மேட்ச் போது அப்புறம் மணிக்கணக்கில் போட்டோம்னா அப்புறம் டைம் ஆகிருமே.
ஆறாவது மேட்ச். ஏழு மேட்ச் முடியுங்களா?
இது எட்டாவது.
ஆ, மூணு மேட்ச் இருக்குங்களா? நான் அவங்க அதிகமாக ஏபி ஆடாதுல்ல, ஒரே போர்டில் இருக்காங்க.
Third raid Madurai third raid.
Third raid முன்னாடியே சொல்லுங்கண்ணா.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளிகள் குமணன் அணியினருக்கு. அதன் எண்ணிக்கை நான்கு.
ஹலோ, நமது
மீண்டும் இரண்டு வெற்றி புள்ளிகள் குமணன் அணியினருக்கு. அதன் எண்ணிக்கை ஆறு.
அந்த ஊருக்குள்ளே கிரிக்கெட் போயிட்டு அதை தாண்டி
குமணன் கபடி குழு ஏ அணியினர் இப்போட்டியை சிறப்பாக விளையாடி கொண்டுள்ளனர். நமது மண்ணின் பெண்மணிகள் என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளிகள் ஏழு குமணன் அணியினருக்கு.
ஒவ்வொருவரும்
பேசாம இன்னொருத்தர் பேசாதீங்கப்பா, பக்கத்துலேயே இருக்கவங்க போயிட்டே போயிடும்.
நம்ம கூட இங்கே விளையாண்டுக்குதானே, அந்த மாதிரி விளையாண்டானே இந்த கிரவுண்டில்.
இந்த போட்டியை பெருமை சேர்த்தும் விதமாக நமது பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் செந்தில்குமார் ஆசிரியர் அவர்களையும் மற்றும் அதை தொடர்ந்து
Time for Madurai அணியினருக்கு.
வணிகவியல் ஆசிரியர் ரமேஷ் ஆசிரியர் அவர்களையும், காரத்துறையில் உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றிக் கொண்டிருக்கும் எனது அருமை நண்பர் கார்த்திக் ஆசிரியர் உடற்கல்வி ஆசிரியர் அவர்களையும் இத்தருணத்தில் விழாக்குழுவின் சார்பாகவும் எனது பெண்கள் அணியின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹலோ, இப்போட்டிக்கு
ஹாஸ்பிட்டல் வேணால் போகலாம், கூப்பிட்றீங்க.
மாநிலம் தழுவிய KABADDI போட்டிக்கு இருபத்தைந்து மாவட்டங்களிலிருந்து
Third raid.
மூணு மாதத்துக்கு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணாட்டியும் இது வரும், இன்டர்நெட் வரும். கவர்மெண்ட் ரூல். இப்போ இந்த இல்லை, நேற்று தான் விட்ருக்காங்க.
இருபத்தைந்து மாவட்டங்களிலிருந்து இந்த மண்ணில் கலந்து கொண்ட பெண்கள் அணியின் சார்பாகவும் விழாக்குழுவின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்தியா பாகிஸ்தான் போகுதுல்ல, பிஎஸ்என்எலுக்கு நூற்றி எண்பது.
இப்போட்டி ஒவ்வொரு வருடமும் நடைபெறும் என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவரும் நட்பின் அடிப்படையிலும் ஆதரவு அடிப்படையிலும் ஒவ்வொரு வருடமும் இப்போட்டி இங்கே நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பெண்கள் அடுத்த போட்டி அக்ஷயா விஆர்டி. ஏமா Akshaya, Akshaya college Kovai, V R T Pollachi.
போலாமாடா?
இது நடக்காதுங்க மாமா, இது நடக்காதுன்னு.
அண்ணா உங்களுக்கு
அப்புறம் அப்புறம் நானும் சும்மா உட்காந்துருக்கேன். எழுநூற்றி ஐம்பது ரூபா தண்ணி
we are
Official time out for Kumanan.
சரி, அதெல்லாம் பொட்டை பிள்ளைங்க,
நீ உட்காருமா, நீ உட்காரு.
பொட்டை பிள்ளைங்க அதை சொல்ல முடியாது.
ஹலோ விஆர்டி ஆனைமலை அணியினரும் அதனை எதிர்த்து Akshaya college Akshaya college Kovai.
நம்மளோட கெட்டு
தயவு செய்து இரு அணிகளும் தயாராக இருக்கவும். எக்காரணத்தை கொண்டு காலதாமதம் செய்ய வேண்டாம் என்பது விழாக்குழுவின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
பொட்டை பிள்ளைங்க வெளி உலகத்தில் வந்து விளையாடுறாங்களே, அதுதான் நம்ம பெருமையாக நினைக்கும். பெற்ற பிள்ளையா இருந்தாலும் மற்ற பிள்ளையா இருந்தாலும்.
சரி, okay. Akshaya college Kovai, Akshaya college Kovai. அதனை எதிர்த்து ஆடும் V R T Anamalai, V R T Anamalai, Akshaya college Kovai. இந்த இரு அணிகளும் தயவு செய்து இப்போட்டி முடிவடைந்து மறு கணமே ஆடுகளத்திற்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து இப்போட்டி முடிந்தவுடன் மறுகணமே ஆடுகளத்திற்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்னா அவுட் பிளேயர் தானே ஆரம்பிங்க, அவுட் பிளேயர் தானே ஆரம்பிங்க.
Akshaya college Kovai, V R T Anamalai.
உள்ள இறங்கியெல்லாம் பார்த்துக்கலாம், உள்ள இறங்கியெல்லாம் மாத்திக்கிறீங்க.
அதற்கு அடுத்தபடியாக ஒட்டன்சத்திரம் கமலம். அதற்கு அடுத்தபடியாக girls higher secondary school Oddanchatram. அதனை எதிர்த்தாடும் கமலம் கலைக்கல்லூரி உடுமலை. தயவு செய்து கால அட்டவணையை நாங்கள் அறிவித்து விட்டோம். இதற்கு ஏற்றாற்போல் அணிகள் தயாராக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு இப்போது நடைபெற்றுக் கொண்டு இருக்கும் ஒட்டன்சத்திரம் கமலம் அது முடிந்து அதற்கு அப்புறம் S S V sports Bharathi Tirunelveli, அதற்கு அப்புறம் குமரன் ஏ குமரன் பி, மாகாளி அம்மன் திண்டுக்கல், அக்ஷயா கோவை.
குமணன் அணியினர் பதினேழு வெற்றி புள்ளிகளும் ஏபிஜே மதுரை அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளும் களத்தில் இருந்து கொண்டிருக்கின்றனர்.
அண்ணா, ரெண்டு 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 ரெண்டு.
அடுத்து களம் காணும் அணிகள் Akshaya college Kovai, V R T Anamalai.
Bonus point Madurai அணியினருக்கு. அதன் எண்ணிக்கை மூன்று வெற்றி புள்ளிகள் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
இரு அணிகளும் தயாராக இருக்கவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தயவுசெய்து காலதாமதம் செய்ய வேண்டாம். வெயிலின் தாக்கத்தை அறிந்து இன்னும் மூன்று சுற்றுகள் மட்டுமே உள்ளதால் தயவு செய்து வேகமாக வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
Half time change up.
நமது பெண்கள் அணிக்காக இங்கே வருகை தந்து
குமணன் அணியினர் பதினேழு வெற்றி புள்ளிகளும் மதுரை அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகளும்.
வீடு போயிட்டு செஞ்சு எடுத்துட்டு வரேன். நல்லா ரெக்கார்டு தானே, நல்லா பேச முடியல. ஏம்மா வீட்டுக்கு போயிட்டு வரணுங்க, வாங்க சாப்பிடலாம் வாங்க. நைட்டு அப்புறம் வேணாம், வாங்க வாங்கி கொண்டு வீட்டுக்கு கொண்டு வந்து
தமிழகத்தில் மாநில அளவில் நடைபெறும் இப்போட்டியை மிகவும் பெண்களுக்கான முதலாம் ஆண்டு தொடர் KABADDI போட்டியை இப்போட்டிக்காக பரிசுகளை அள்ளி கொடுத்த அன்பு உள்ளங்களுக்கு இத்தருணத்தில் மிக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பத்தாயிரம் அன்பு உள்ளங்களுக்கு ஆர் ராமசாமி பழனியம்மா டிரான்ஸ்போர்ட் குரல்குட்டை. அதன் பின் ஆ ருத்ரப்பன் அவர்கள் திருப்பூர் மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணியின் துணை அமைப்பாளர் சாமராஜன்பட்டி அதற்கான கோப்பையை வழங்குவர். ஏழாயிரத்துக்கு உண்டான பரிசை வழங்குவர் எஸ் எம் கே சபரீஸ் அவர்கள், திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும்
குமணன் அணியினர் இருபத்தி நான்கு வெற்றி புள்ளிகளும் ஏபிஜே மதுரை அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளும் களத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இப்போட்டிக்கு நான்கு நேரமும் உணவை அன்பு வழங்குவர் எஸ் எம் கே சபரீஸ்வரன் அவர்கள் என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நமது பெண்கள் அணிகள் மொத்தம் இருபத்தி ஐந்து அணிகள் பங்கு கொண்டன. காலை முந்நூறு நபர்களுக்கும்,
அதுக்கு அதுக்கு சம்பந்தம் இருக்காம
இரவு முந்நூறு நபர்களுக்கும், மதியம் இருநூத்தி ஐம்பது நபர்களுக்கும், இரவு இருநூத்தி ஐம்பது நபர்களுக்கும் மொத்தம் ஆயிரம் நபர்களுக்கும் நமது அண்ணன் எஸ் எம் கே சபரீஸ்வரன் அவர்கள் திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அவர்கள் உணவு அன்பளிப்பாக அளித்துள்ளார் என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்து வேற அது என்ன பா உள்ளாரி அப்புறம் தானே
Last five minutes.
நான் என்னங்க நான் இது கிரிக்கெட் பேசாம அடுத்த டீம் விளையாட நல்லா இருக்கும். எதுக்கு போய் தேவைப்பா அந்த பிள்ளை கஷ்டப்படுது. ஒரே ஒரே இறங்கணும் அதான் ரைடர்னா ரைடர் தான். ஆ ஆ ஆ ஓ அவங்க மேலே மாட்டிச்சான். பரவாயில்ல, நல்லா பிடிக்குது.
Last four minutes.
ஓ அது வேற இங்கே போய் இறங்கிட்டு ஆப்போசிட் போய் இறங்கிறாங்க. எறும்புக்கு யானை பல் இருக்குங்க. என்னதான் விளையாண்டா இதெல்லாம் அடிக்க முடியாது. ஆ அந்த பிள்ளை கேட்டலாம் தூக்கம் குமாரம் அது ஒன்னே அடிச்சிருக்குது.
Last two minutes.
எனக்கு விழுந்து நினைக்கிறேன், எங்க விழுந்தாங்க பாவம். கேமரா விழுந்துருப்பாரு. கேமரா பண்ணா
Kumanan அணியினர் இருபத்தி ஏழு வெற்றி புள்ளிகளும் மதுரை அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளும்.
ரெண்டு வாங்கி விட்டு கொடுக்க வேண்டியது பாவம். டைம்.
Last one minute.
சரி, வெளியே நிற்காத. வா வா.
Third right.
நீ வேற இடையில மொத்தம் எல்லாத்தையும் தூக்கி தள்ளு பார்ப்போம். தூக்கி அவ்வளோதான், தூக்கிடு, அவ்வளோ சொல்லு. நான் ஆ எல்லாம் அவுட்டு. சொல்ல முடியாது.
முன்னாள் இளங்குமணன் அணி வீரர் நன் வீரமணி அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம் விழாமடைக்கு.
எல்லாம் எல்லாம் பிடிச்சி எதுக்கு வேற மறுபடியுமா? ஆ முடியுதா?
குமணன் அணியினர் முப்பத்தி ரெண்டுடன் வெற்றி பெற்றுள்ளதாக கொள்கிறோம்.